ஏற்கனவே நம்மளுடைய Shree டிவியுடைய செய்திகள் சிந்தனைகளில் பிலால் மாலிக், போலீஸ் பக்ருதீன் என்ற பயங்கரவாதிகள் புழல் சிறையில் அங்கிருந்த சிறை அதிகாரி ஜாவித் அப்படின்ற அதிகாரியை தாக்கின செய்தியை நம்ம படித்தோம். அந்த பிலால் மாலிக் அந்த அறையை சோதனை பண்ணும்போது செல்ஃபோன்கள் பறிமுதல் செய்கிறாங்க. அது கேட்கும்போது அவர் மிரட்டும் தொனியில் அவர் பேசியிருக்காரு. இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம Shree TV செய்திகள் சொன்ன. அதை தொடர்ந்து வழக்கு வரும்போது இப்போது என்னன்னு பார்த்தோன்னா, பல இஸ்லாமிய அமைப்புகள், குறிப்பாக சொல்லலாம் தமுமுக போன்ற அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க, இந்த பயங்கரவாதிகளை தாக்கியதாக இந்த சிறை துறையினர் மீது கண்டனம் தெரிவித்து அவங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க இஸ்லாமிய அமைப்புகள், குறிப்பாக சொன்னால் தமுமுக. இதற்கு கவுண்டராக பல இந்து அமைப்பினர் வந்து அந்த சிறை அதிகாரிகளுடைய குடும்பத்திற்கு போதிய அளவு பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இதற்கு எதிரான ஒரு போராட்டத்தையும் அவங்க ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னா, ஒன்று, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக யார் யார் எப்படி இருக்கிறார்கள் அதை நம்ம கவனிக்கணும். முதல்ல பாருங்க, இதில் முதல்ல இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய போலீஸ் ஃபக்ருதீன் அவருடைய அறையை சோதனை போட வந்திருக்காங்க. என்ன இருக்கா, ஜெயிலில் இருக்கார் அவர், அவருடைய சொந்த வீட்டிலே இருக்கார். அப்போ you should open your door and show everything, எதா இருக்கா என்ன காமிக்கணும். என்னுடைய அறையை சோதனை போட வந்துட்டார் என்று சொல்லி கோபமடைந்த ஃபக்ருதீன் அந்த அதிகாரிகளை தாக்கினார். பேப்பரில் செய்தி இருக்கு. இவர் கோபம் அடைஞ்சு, பெரியவர் கோபம் அடைஞ்சிட்டாராம். இதே போல பிலால் மாலிக் என்பவர் அவருடைய அறையிலிருந்து 2 மொபைல் போன்கள், சார்ஜர் உட்பட எல்லாத்தையும் கைப்பற்றியிருக்காங்க. அவர் கோபம் அடைஞ்சு தாக்கி இருக்கிறார். அப்ப இவங்க கோபம் அடைஞ்சு சட்டவிரோதமாக உள்ள மொபைல் போன் வச்சுக்கூடாது, வச்சிருக்காங்க. அதை பண்ணி ரெய்ட் பண்ணி அதை வந்து எடுத்திருக்காங்க. எடுத்தா கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அதை வந்து ஒரு உரிமை போல தாக்குவாங்களா, வாங்கிட்டு சும்மா இருக்கணுமா? இன்னும் அடிக்கிறதுக்கு ஆதரவாக வெளியே தமுமுக போராட்டம் நடத்துவாங்களாம். அப்ப நம்ம என்ன பார்க்கலாம்னா, இவனை எதுக்கு தூக்கி உள்ள போட்டிருக்காங்க? இவன் திருப்பி வெளியில வந்தான்னா இதே போல நிறைய இடத்துல குண்டு வைப்பான், ஏதாவது கலாட்டா பண்ணுவான், பிரச்சனை பண்ணுவான், சமூக பதட்டத்தை ஏற்படுத்துவான். அதுக்கு தானே உள்ள வச்சிருக்காங்க, கொலை பண்ணுவான். இப்ப இவன் என்ன பண்றான், உள்ளே இருப்பானா, மொபைல் போன் வச்சுக்குவானா, பேசுவானா, பிளான் போடுவானா? அப்ப கவர்மெண்ட் செலவுல வரி பணத்துல உள்ளே உட்காந்து இதே பயங்கரவாத செயலில் ஈடுபடுவானா? அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க நியாயம். தட்டி கேட்டோம்னா உடனே அவங்களுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு என்ன, என்ன பதில் சொல்ல போகிறாய்? இந்த மனிதநேயம் மனிதநேயம்னு ஒரு வார்த்தை வச்சுக்கிறாங்க அவங்க எல்லாமே. மனிதர்களுக்கு தான் மனிதநேயமே தவிர பயங்கரவாதிக்கெல்லாம் பயங்கரவாதி நியாயம்லாம் அப்படிலாம் ஒரு வார்த்தை கிடையாது.
இல்லைங்களா? அதனால் இதில் பாருங்கள், இன்னொன்று வந்து இந்த தமுமுகன்னு சொல்லுங்க, தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகமா. இவங்க அப்பப்போ பல பேர் வச்சு பல உருவம் வச்சு மாற்றிட்டே இருப்பாங்க. முதல்ல சிமின்னு ஒரு அமைப்பு, அந்த சிமியை தான் தடை பண்ணாங்க, இந்தியா முழுக்க தடை பண்ணாங்க. ஏன்னா காஷ்மீரில் பல இடங்களில் பயங்கரவாத வெடிகுண்டெல்லாம் வச்சு பல பெரிய நாசகார வேலை செய்தது. அந்த சிமியை தடை பண்ண உடனே அது வந்து வேற, அதுக்கு அதே ஆள் தான் வேற லேபிள் மாற்றியாச்சு, அல் உம்மா. அந்த அல் உம்மா தான் என்ன பண்ணா, கோயம்புத்தூர்ல பாம்பு பிளாஸ்ட் 58 பேர் துடிக்க துடிக்க சாகடிச்சாங்க. அப்போ அதே தடை பண்ண உடனே அவங்களா சேர்ந்து அதே ஆளுங்க வெவ்வேறு இடத்துல போய் தமுமுக, இந்த ஜவாஹருல்லா, ஜெயினுல்லா, இவங்கெல்லாம் அது அந்த குரூப்பு தான். இந்த தமுமுகல தான் இவர் வந்து இந்த ஜவஹருல்லா அந்த கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்டில் அந்த ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் வந்து பணம் வசூல் பண்ணிலாம் கொடுத்தாருன்ற வழக்கில் இவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. வசூல் பண்ணி கொடுத்தார் பயங்கரவாத செயல்களுக்கு. ஜைனுல் ஆபிதீன் என்ன பண்ணார், அப்புறமா அவங்களாம் சேர்ந்து ஒன்றா இருந்தாங்க. தமுமுக அப்புறம் ஏதோ பிரிஞ்சு போய் அப்புறம் இன்னொன்று வந்து டிஎன்டிஜேன்னு ஆரம்பித்தார் அவர், இன்னொன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். அதுக்கப்புறம் அதில் அப்படியே நிறைய பேர் போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு 28 அமைப்புன்னு இருக்கும், அதில் சில பேர் அங்கே போவாங்க, இங்கே வருவாங்க, திருப்பி புதுசாக ஒன்று அமைப்பு ஆரம்பிக்கும், ஏதாவது ஒன்று தடை பண்ண இன்னும் போய் ஒட்டிக்குவாங்க, இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும். ஆக லேபிள் தான் மாறிட்டே இருக்கும் ஒழிய எல்லாம் ஒரே பயங்கரவாத அமைப்புகள் தான். நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த டிஎன்டிஜே, இந்த தமுமுக பற்றி பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இங்கே பெரம்பலூர் பக்கத்தில் லெப்பைக்குடி காடுன்னு ஒரு ஊர், முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வெளிப்படையாக மீட்டிங் போட்டு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, தமுமுக கட்சியினுடைய மீட்டிங்கு, இந்த மாதிரி பல இடங்களில் மீட்டிங் போட்டிருக்காங்க. எனக்கு இப்போ ஞாபகம் வந்து இது மட்டும் சொல்கிறேன். மோடியை கொல்லுவோம், அமித்ஷாவை கொல்லுவோம்னு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறான். பேசினவங்களே இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இந்த மாதிரி பல இடங்களில் பேசிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ இது வந்து இவங்களோட இந்த அரசாங்கம் வந்து இதெல்லாம் அவங்க பேசக்கூடியதெல்லாம் கேட்டு பேசாமல் இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சிகள், மற்ற கட்சிகள் என்ன பண்றாங்க அதை பார்க்கலாம் பாருங்க. இந்த விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்றாங்கன்னா, போன வருஷம் பேசியிருக்கார் பொதுக்கூட்டத்தில். என்ன பேசியிருக்காருன்னா, தமுமுக போராட்டம் என்பது நமது போராட்டமே, இருவரது இலக்கும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? தமுமுகவுடைய நிலைப்பாட்டை அப்படியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறது. அது மட்டும் இல்ல, எல்லா கட்சியும் இப்படிதான் இருக்கிறது. அதிமுக ஆரம்பித்து எல்லா கட்சிகளுமே இந்த பயங்கரவாதிகளுக்கு துணை போகிற நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருக்கிறது. அந்த நம்பிக்கையில இந்த மாதிரி அவங்க செயல்படுறாங்க. அந்த பாஷா வந்து குண்டு வச்சாரு, பல கொலை வழக்குகள், பல பேரை வந்து இந்த மாதிரி பயங்கரவாத செயல்கள் ஊக்குவித்தார், ட்ரைனிங் கொடுத்தார், இப்படி பல குற்றச்சாட்டுகள் ஒரு பேர் இருக்கு. Is a convicted person.
அப்பீல் இது பண்ணல, அக்வீட் பண்ணல, அக்யூஸும் கிடையாது. நீதிமன்றத்தால் குற்றம் செய்யப்பட்டவர் என்று தண்டனை கொடுக்கப்பட்ட ஒருத்தர், பெரிய தியாகி கிடையாது. மனித மனம் நேயமே இல்லாத இரக்கமற்ற மனிதர்களை கொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாதி என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டவர் வயசாயிடுச்சுன்னு வெளியில வந்தாரு, செத்து போயிட்டார், அவ்வளவுதான். என்னவோ பெரிய தியாகி மாதிரி ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அவருக்கு போய் கலந்து கொண்டு ஒரு பெரிய முஸ்லிம் மதகுருக்கு மாதிரி. அப்ப நம்முடைய மற்ற சகோதரர்களை வெடிகுண்டு வைத்து துடிக்க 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 கொல்லுகின்ற ஒரு பயங்கரவாதியை இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் என்ன செய்கிறது? எல்லாம் போய் கலந்துட்டு உனக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகமும் அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கிறது. சரிங்களா? இங்குள்ள கட்சி அந்த பாஷாவுடைய இறுதி ஊர்வலத்துல இங்குள்ள அரசியல் கட்சியில போய் கலந்துக்கிறாங்க. என்ன பெரிய தியாகி அவரு? ஒருத்தருடைய இறுதி ஊர்வலத்தை மரியாதை எப்படி நடத்தணும், அதில் மாற்று கருத்தில் ஒரு மனிதன் சரி இறந்து போயிட்டார், அவர் நடத்திட்டு போங்க. அதுக்காக ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்போட இன்னும் பீரங்கி குண்டு முழங்க மரியாதை மட்டும்தான் செலுத்தலை எனக்கு தெரிஞ்சு. விட்டு அதையும் செஞ்சிருப்பாங்க போல் இருக்கு. பல பேருடைய இறுதி ஊர்வலத்துக்கு காரணமான ஒருத்தருடைய இறுதி ஊர்வலத்தை இந்த அளவுக்கு விமரிசையா தமிழ்நாட்டில் கொண்டாடி இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு தமிழகம் வந்து தமிழக கட்சிகள், தமிழகத்துடைய ஈகோ சிஸ்டம் இவங்கெல்லாம் இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கின்றது என்கின்ற காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு வெளிப்படையாக தைரியமாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தமுமுக கட்சி இப்படி செயலில் இறங்கி இருக்கிறது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்படி இந்த அரசாங்கமே கூட மறைமுகமாக ஆதரவாக இருந்தாலும் கூட மக்கள் பயங்கரவாதிக்கு எதிராக திரண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த செய்தியில் ரொம்ப அண்டர்லைன் முக்கியமான விஷயம் அதுதான். ஆகவே மக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களுடைய அந்த எழுச்சி பாராட்டக்கூடியது. தமிழக மண்ணிலே தேசியம்தான் தழைக்கும். பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக யார் இருந்தாலும் இந்த மக்கள் சக்தி அதை வெல்லும்.